வெளிநாடில் படப்பிடிப்பில் கலந்து கொண்டிருந்ததால் வர முடியாத சூழ்நிலையால் ஒரு கையாலாகாத ஒரு கைதியாக அன்றைய சூழ்நிலை ஏற்பட்டது என்றும் அதுக்காக நான் மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன் என்றும் நடிகர் விஷால் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். மறைந்த விஜயகாந்த் அவர்களுடைய நினைவிடத்தில், அவருடைய கேப்டன் விஜயகாந்த் அவர்களுடைய நினைவிடத்தில் அவருக்கு அஞ்சலி செலுத்தும் விதமாக திரைப்பட நடிகரும் நடிகர் சங்கத்தினுடைய பொதுச் செயலாளருமான விஷால் அவர்கள் அஞ்சலி செலுத்தியிருக்கிறார்கள். அவர்களோடு திரைப்பட நடிகர் ஆர்யா அவர்களும் அஞ்சலி செலுத்தியிருக்கிறார்கள். அப்பொழுது விஷால் கூறும் பொழுது, வருகின்ற 19ஆம் தேதி யார் யாரெல்லாம் அஞ்சலி செலுத்தவில்லையோ, இறந்த அன்று அந்த அஞ்சலி செலுத்துவதற்காக இறந்த இடத்திற்கு செல்ல முடியவில்லையோ அந்த நடிகர்கள் எல்லாரும் வருகின்ற 19ஆம் தேதி காமராஜர் அரங்கத்தில் அஞ்சலி செலுத்த வர வேண்டும் என்று நடிகர்களுக்கெல்லாம் கோரிக்கையை வைத்துள்ளார். மேலும் இந்த செயல், அன்று அஞ்சலி செலுத்த வர முடியாத செயல் எனக்கு சாவுற வரைக்கும் உறுத்தும் என்கின்ற ஒரு செய்தியையும் அவர் பதிவு செய்துள்ளார். விஜய் அவர்கள் போய் அஞ்சலி செலுத்தியிருப்பது வரவேற்கத்தக்கது என்றும், நடிகராக மட்டுமில்லாமல் ஒரு மனுஷனா விஜயகாந்த் அண்ணன் அவர்கள் ஜெயித்திருக்கிறார் என்று விஷால் அவர்கள் கூறியிருக்கிறார். படப்பிடிப்பு தளங்களில் நான் என்ன சாப்பிட்றேனோ படப்பிடிப்பில் அத்தனை பேரும் அதை சாப்பிட வேண்டும் என்று எல்லோருக்கும் ஒரே வகையான சாப்பாடை வழங்கியவர். அது மட்டும் இல்லாமல் லட்சக்கணக்கானோருக்கு சாப்பாடு போட்டவர். சில பேர் இறந்த பிறகு சாமி என்பார்கள். விஜயகாந்த் அண்ணன் எனக்கு வாழும்போதே சாமியாக தெரிந்தவர், பொதுமக்களுக்கும் வாழும்போதே சாமியாக தெரிந்தவர் என்றும் புகழஞ்சலியாக விஷால் அவர்கள் செலுத்தியுள்ளார்கள். மேலும் நடிகர் சங்க கட்டிடத்திற்கு கேப்டன் விஜயகாந்த் பெயர் வைப்பீர்களா என்று கேட்டதற்கு, நிச்சயமாக அண்ணன் பெயர் இல்லாமலா என்று நிச்சயமாக கேப்டன் விஜயகாந்த் பெயர் அவர்கள் வைப்போம் என்று கூறியுள்ளார். கிட்டத்தட்ட நடிகர் சங்கத்தில் இருக்கக்கூடிய 3500 உறுப்பினர்களும் அண்ணன் விஜயகாந்த் பெயருக்கு ஆதரவாக வாக்களிப்பார்கள் என்றும் அவர் அறிவித்துள்ளார். அதோடு திரைப்பட நடிகர் ஆர்யா அவர்களும் விஷால் அவர்களோடு இணைந்து விஜயகாந்த் அவர்களுக்கு, கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு அவருடைய நினைவிடத்தில் அஞ்சலி செலுத்தினார்கள். கேப்டன் விஜயகாந்த் அவர்களுடைய பெயர் நடிகர் சங்க கட்டிடத்திற்கு வைக்கப்படும் என்று நடிகர் சங்கத்தினுடைய பொதுச் செயலாளர் திரைப்பட நடிகர் விஷால் அவர்கள் கூறியிருக்கும் நிலையில் அதை நாம் பொறுத்திருந்து பார்க்க வேண்டும்.